Let the world hear his word.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். பள்ளிச் சிறுவன் ஒருவனுக்கு கழுகுகள் மீது அளவற்ற அன்பு வந்தது. பள்ளிக்கூடத்தில் கழுகை பற்றி அவனுக்கு சொல்லிக் கொடுத்ததிலிருந்து அவனுக்கு கழுகுகள் பற்றி இன்னும் அறிய ஆசை வந்தது. கழுகுகளை பற்றிய ஆவணப்படங்களை அவன் நிறைய பார்க்க ஆரம்பித்தான். அதை பற்றி அதிகம் படிக்க படிக்க அவனுக்கு கழுகுகள் மீது அளவற்ற அன்பு பிறந்தது. அவன் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த பின்பு நான் நிச்சயமாக நேரில் சென்று கழுகுகளை பார்ப்பேன் என்று கூறினான். அதை போலவே படித்து முடித்ததும் அவன் வேலைக்கு சென்று பணம் சேர்த்து வைத்துக் கொண்டு கழுகுகள் அதிகம் வசிக்கும் ஒரு பகுதிக்கு சென்றான். அங்கே போய் கூடாரம் அமைத்து தங்கினான். பைனாகுலர் மற்றும் டெலஸ்கோப்புகளை தயார் நிலையிலே வைத்துக் கொண்டான். முதல் நாள் ஒரு கழுகை கூட பார்க்க முடியவில்லை. எனவே கழுகுகள் அதிகம் இருக்கும் செங்குத்தான மலை மீது ஏறிக்கொண்டான். அன்று அவனால் ஒரு கழுகை பார்க்க முடிந்தது. டெலஸ்கோப் வழியாக தூரத்தில் பறந்து வந்த கழுகை பார்த்தான். அது போய் அமர்ந்த அதனுடைய கூட்டை பார்த்தான். அநேக நாட்களாக அந்த கழுகு கூட்டையும் அதில் இருந்த குஞ்சுகளையும் பார்த்தான். அது பறக்கும் விதங்களை கூர்ந்து கவனித்து ரசித்தான். திடீரென அந்த கழுகு ஒரு நாள் மிகுந்த வேகத்தில் கீழே இறங்கியது. சற்று நேரத்தில் ஒரு மரத்தில் ஏதோ ஒன்றை கொத்தி கொண்டு மீண்டும் மேலே வானத்தில் பறக்க ஆரம்பித்தது. ஆனால் தொடர்ந்து மேலே பறக்க முடியாதபடி கழுகு கீழே வந்து விழுந்தது. அந்த இளைஞன் கழுகு கீழே விழுந்த இடத்தை நோக்கி விரைந்தான். அவன் போய் பார்த்தபோது அந்த கழுகு கீழே செத்து கிடந்தது. அதன் சாவுக்கு என்ன காரணம் என்று பார்க்க இளைஞன் கழுகின் அருகிலே சென்றான். இந்த கழுகு தன்னுடைய கூர்மையான அலகினால் அந்த மரத்தை கொத்தி எடுத்து கொண்டு வந்தது ஒரு மரநாய் என்பது அப்பொழுதுதான் விளங்கியது. மரநாய் அந்த கழுகின் நெஞ்சு பகுதியை கடிக்க ஆரம்பித்தது. கழுகின் இதயத்தை கடித்து குதறியது. மரநாய் தன்னை கடிக்க ஆரம்பித்ததும் கழுகு தன் பிடியை விட்டிருந்தால் கழுகு பிழைத்திருக்கும். ஆனால் கழுகு மரநாயை விடாமல் பற்றி கொண்டிருந்ததுதான் அதன் சாவுக்கு காரணமாக அமைந்தது. அந்த இளைஞன் செத்துப்போன அந்த கழுகின் அருகே வந்து நின்று கொண்டு, நீ விடாமல் பற்றி கொண்டிருந்ததால் தானே செத்து போனாய் என்றான் கண்ணீரோடே. ஆம் பிரியமானவர்களே, இதை போலத்தான் பாவமும். பாவத்தை அநேகர் விடாமல் பற்றி கொண்டிருப்பதால் தான் அந்த பாவமே அவர்கள் சாவுக்கு காரணமாக மாறிவிடுகிறது. சிம்சோன் வேசிகளோடு சிநேகமாயிருந்ததால் அவர் முடிவிலே இறந்து போனார். ஆனால் ஒருமுறை தாவீது இதை போன்ற பாவத்தில் சிக்குண்டிருந்தும் தேவன் பாவத்தை சுட்டிக்காட்டிய போது தாவீது மனம் வருந்தினார், அதை விட்டுவிட்டார். அந்த ஒரு பாவத்தை தவிர மீண்டும் அவர் பாவம் செய்யவில்லை. அதன் பின்பு அவர் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவராக மாறிவிட்டார். தேவன் அவரை ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, நாம் விடாமல் பற்றி கொண்டிருக்கும் பாவங்கள் நம் மரணத்திற்கே காரணமாக அமையும். எனவே பாவத்தை பற்றி கொள்ளாமல் தேவ பலத்தோடு அதை விட்டு விடுவோம். அப்பொழுது நாம் இரக்கம் பெறுவோம். God bless you. Have a good day.